வணக்கம் நண்பர்களே. இன்று சிறந்த விளையாட்டு பேராசிரியர்கள் மற்றும் வீரர்களின் சுய மாறுதலான உரைகளைப் பற்றி பேசுவோம். நாங்கள் தோல்வியடைந்த போதுதான் நாங்கள் எவ்வாறு வெற்றி பெற வேண்டும் என்பதை கற்றுக்கொள்கிறோம். வின்ஸ் லோமார்டி. தோல்வி என்பது வெற்றிக்கு ஒரு பாதை. அதில் இருந்து கற்றுக்கொண்டு முன்னேறுங்கள். வெற்றி என்பது இறுதி இலக்கு இல்லை, அது உங்களை போராடும் மனப்பாங்கு. உசேன் போல்ட். உங்களுடைய உழைப்பு, ஒழுக்கம், விருப்பம்தான் உண்மையான வெற்றி. ஒரு வீரர் அவன் முழு திறமையை வெளிப்படுத்தும் போது அப்போதுதான் அவன் உண்மையில் வீரராக மாறுகிறான். மைக்கேல் ஜார்டன். உங்கள் திறமையை வெளிப்படுத்துங்கள். தீவிரமாக வேலை செய்தால் வெற்றியும் வரும். கொப்பா. கஷ்டப்பட்டு உழைத்தால் வெற்றி உங்களை தேடும். எல்லா சாதனைகளும் உங்களுடைய மனதை மாற்றும் போது மட்டுமே நிகழ்கின்றன. ரோஜர் பெட்டர். உங்கள் மனதின் சக்திதான் உங்களை முன்னேற்றும். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு ஊக்கம் அளிக்கட்டும்.